Prabu Maths. இன்றைக்கி டென்த்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் tamilexam வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதில் one mark answer கீயை இந்த வீடியோவில் பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ. ஸோ நம்ம சேனலுக்கு நியூ வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட எஜுகேஷனல் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன் மார்க்கோட ஆன்சர் கீ ரொம்ப பர்ஃபெக்டான ஆன்சர் கீயை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் அப்படிங்கிற அந்த புறநானூறு பாட்டிலேருந்து இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை என்ன அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் செகண்ட் ஒன் ஆவண்ணா, இன்மையிலும் விருந்து தான் கரெக்ட் ஒன். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். தொடர்களை முழுமை செய்வதற்கு பொருத்தமான தொழில் பெயர்களை தெரிவு செய்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதில் கொஸ்டின் பாருங்கள். பொது வாழ்வில் டேஷ் கூடாது, பொது வாழ்வில் நடித்தல் கூடாது, நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி, அதாவது இ தான் கரெக்ட் ஒன். தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். வாய்மையே மழை நீராகி இந்த தொடரில் வெளிப்படக்கூடிய அணி என்னன்னு கேட்டுக்கிறாங்க. இது உருவக அணி. சரியா? கொஸ்டின் நம்பர் ஃபோர் பாருங்கள். வெண்பா டேஷ் ஓசை உடையது, செப்பல் ஓசை உடையது. So answer option first one தான். ஃபிஃப்த்து கொஸ்டின் பாருங்கள். இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதற்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி டேஷ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வலிமையை நிலைநாட்டல் தான் கரெக்ட் ஆன்சர். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் பாருங்கள். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். சரியா? காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் எந்த நிலத்துக்கு நல்ல உரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சருகும் சண்டும். ஓகேவா? கொஸ்டின் நம்பர் செவன் பாருங்க. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று டேஷ் வேண்டினார் அப்படின்றது கொஸ்டினை. கருணையன் கமா எலிசபெத்துக்காக வேண்டினார். சரியா? கொஸ்டின் நம்பர் எயிட் பாருங்க. வீசு தென்றல் இந்த தொகையினுடைய வகையை தேர்வு செய்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வீசு தென்றல் அப்படிங்கிறது வினைத்தொகை. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் நைன் பாருங்க. பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க கேள்வி. பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் தான். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு அப்படிங்கிறதா கொஸ்டின் நம்பர் நைனோட அந்த நாலு ஆப்ஷனையும் படித்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆப்ஷன் சி தான். சரிங்களா? இ. கொஸ்டின் நம்பர் பத்து பாருங்கள். சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் எதை கூறுறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் ஆவண்ணா, அதாவது பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பது தான் சுதந்திர இந்தியாவினுடைய மகத்தான சாதனையும் சவாலுமாக இரு சவாலுமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் ஜெயகாந்தன். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினொன்று பாருங்கள். பொருத்தமானதை கொண்டு பழமொழியை நிறைவு செய்க. விருந்தும் மருந்தும் டேஷ் மூன்று நாள். சரிங்களா? விருந்தும் மருந்தும் மூன்று நாள், இது நமக்கு தெளிவாக தெரியும். அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஒன். அடுத்து நமக்கு ஒரு பரிபாடல் பாடலை கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இந்த பாடலை தெளிவாக படிச்சுட்டு அதில் கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த நாலு கேள்விக்கும் விடை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு பாருங்கள். பாடல் இடம் இடம்பெற்ற நூலை தேர்வுக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது பரிபாடல் ஆவண்ணா தான். கொஸ்டின் நம்பர் பதிமூணு, அந்த பாடலில் இடம்பெற்றுள்ள அடிமோனையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு உரு அரி, அது உந்துவெளி. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் பதிமூணோட ஆன்சர். கொஸ்டின் நம்பர் பதினாலு பாருங்க.
ஊழ் ஊழ் இந்த சொல்லினுடைய இலக்கண குறிப்பை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அடுக்கு தொடர் தான் கரெக்ட் ஒன். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு பாருங்க. பாடலினுடைய ஆசிரியரை தேர்வு செய்க. சரியா? கீரந்தையார் தான் இந்த பரிபாடலினுடைய ஆசிரியர். ஓகேவா? ஸோ ஒரு பாடல் கொடுத்துட்டு கொஸ்டின் நம்பர் இப்போ நாலு கொஸ்டினுக்கு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சுக்கு ஆன்சர் கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போது உங்களுக்கு இந்த பதினஞ்சு ஒன் மார்க்கோட ஆன்சரை கிளியராக கொடுத்துருக்குறோம். ஓகேவா? ஸோ நம்ம சேனலுக்கு நியூ வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட எஜுகேஷனல் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you.